குருவே சரணம். சரம் என்று சொல்லக்கூடிய மூச்சு, இந்த மூச்சை ஒரு கலையாக பயன்படுத்தி சித்தர்கள் பல காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய ரகசியங்களை இந்த பூமிக்கு கொடுத்திருக்காங்க. சரம் எந்த நாசியில் ஓட வேண்டும், எந்த நாளில் ஓட வேண்டும், எந்த நாளில் எந்த நாசியில் ஓடினால் அந்த நாள் சிறப்பாக இருக்கும், எந்த நாளில் எந்த நாசியில் எந்த பூதத்தை சுமந்து ஓடினால் அந்த நாள் சிறப்பாக இருக்கும், நாசியில் எந்த பூதம் ஆளுமையில் இருக்கிறதோ அந்த பூதத்திற்கான அந்த ரகசியங்களுடன் அந்த சுவாசத்தை பிரயோகம் செய்தால் என்ன காரியம் வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். இடது நாசியிலோ அல்லது வலது நாசியிலோ சுவாசம் விடக்கூடிய நேரத்தில் அந்த நாசிக்கான சுவாசத்தினுடைய வீரியத்தை அறிந்து, அந்த சுவாசத்தை வீரியப்படுத்தக்கூடிய சூத்திரத்தை அறிந்து அந்த நேரத்தில் நாம் காரியங்களை பிரயோகம் செய்தால் காரியங்கள் அனைத்துமே வெற்றியாகும். ஒரு உதாரணமா இடது நாசி அப்படின்னா என் வாழ்க்கையில் தொடர்ந்து எனக்கு தேவைப்படக்கூடிய, தொடர்ந்து நடக்க வேண்டிய சூத்திரங்களை எல்லாம் நாம பிரயோகம் பண்றதுக்கு அற்புதமான சுவாசம் இடது நாசி. மங்களகரமான தொடர்ந்து நடக்கக்கூடிய அந்த மாதிரியான செயல்களை நான் அடிக்கடி தொடர்ந்து என் வாழ்க்கையில பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அதற்கு உரிய ஒரு அற்புதமான சுவாசம் இடது நாசி. இதையே இதெல்லாம் எனக்கு நடக்கக்கூடாது, என் வாழ்க்கையில வரக்கூடாது, நோய், கடன், பிரச்சனை, கேஸு இது முடியணும் அப்படின்னா வலது நாசில சுவாசத்தை இயக்கலாம். இப்போ அதற்கான காரியங்களை முன்னெடுக்கும் பொழுது எந்த நாசியில் சுவாசம் இருக்க வேண்டும், என்ன பூத ஆளுமை நேரத்தில் சுவாசம் இருக்க வேண்டும், அந்த சுவாச நேரத்தில் அந்த சுவாசத்தை பலப்படுத்தி அந்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்க அந்த மூச்சை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய சாஸ்திரமே இருக்கு. சர சாஸ்திரம்னு அதுக்கு பேரு. நானும் எந்த கஷ்டமும் இல்லாம என்னுடைய மூச்சை மட்டுமே சரி செய்து, என்னோட மூச்சை மட்டுமே கவனித்து, என்னோட மூச்சை மட்டுமே மாற்றி என் வாழ்க்கையை சுகமா, ஆரோக்கியமா, வெற்றிகரமா வாழணும். தொட்டது ஜெயிக்கணும், தொழில் சிறக்கணும், குடும்பம் அமைதியா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும், நான் கேட்டது கிடைக்கணும். மூச்சை பயன்படுத்தக்கூடிய அந்த ரகசியம் தெரிஞ்சா போதும். அப்படி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை இருந்தா ரெண்டு நாள் ஆன்லைன் வழியா நடக்கக்கூடிய நம்ம சபையினுடைய சர சாஸ்திர வகுப்புல கலந்துக்கோங்க.
ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரத்திலிருந்து ரெண்டு மணி நேரம் இருக்கும். saram எப்படியெல்லாம் இயங்குது, எப்பவெல்லாம் மாறுது, சரத்தை எப்படி மாற்றணும், சரத்தை எப்படி நம்முடைய காரிய தேவைக்காக பயன்படுத்தணுங்கிற நுணுக்கங்கள் அடங்கிய சரசாஸ்திர உபதேசம் நம்ம சபையின் மூலமாக ரெண்டு நாள் உபதேசமாக நடக்குது. முழுக்க முழுக்க ஆன்லைன் வழியாக நீங்கள் உங்கள் இருந்த இடத்துலேருந்தே இதை கற்றுக்க முடியும். அற்புதமான வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. குருவே சரணம்.
ஓ.